Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரத்துல முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. ஆமென். கவனிங்க, அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர்கள் அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததாம். அல்லேலூயா. அதாவது ஒரு ஷேக், ஒரு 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 நிலநடுக்கம், ஒரு அதிர்ச்சி உண்டானது அந்த இடத்துல. அப்போஸ்தலர்கள் ஏன் ஜெபித்தாங்க நீங்க கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலர்களுடைய ஊழியத்தை கண்டு அந்த நாட்கள் இந்த பிரதான ஆசாரியரும் காய்பாவும் சேர்ந்து அப்போஸ்தலரை பயமுறுத்தினார்கள். அவர்களை பயமுறுத்தி அனுப்பினார்கள். நீங்கள் சுவிசேஷம் சொல்லக்கூடாது, இயேசுவின் நாமத்தை சொல்லக்கூடாது என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தி அனுப்பினார்கள். இந்த பயமுறுத்தல்களை கேட்டு அவர்கள் என்ன பண்ணார்களா, அவர்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார்களாம். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், ஆஹ் அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டார்கள். அல்லேலூயா. பயமுறுத்தல். இந்த காலை நேரத்துல உங்களை பயமுறுத்திட்டு இருக்கிறாங்களா? பிசாசு உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறானா? சாத்தான் உங்கள் வியாதியை குறித்து, உங்கள் பிரச்சனைகளை கொண்டு வந்து, உங்கள் ஃபேமிலி சூழ்நிலைகளை கொண்டு வந்து, உங்கள் வேலையில உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறானா? இந்த காலை நேரத்துல பயப்படாதீங்க, மாறா நீங்க ஜெபம் பண்ணுங்க. அந்த பயமுறுத்தல்களை கேட்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க, எழுந்திருங்க. உங்க தேவனாய் கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க. அப்போஸ்தலர்கள் பாருங்க, அந்த பயமுறுத்தல்களை கேட்டு அவர்கள் போய் தேவனை நோக்கி சத்தமிட்டார்களாம். கர்த்தாவே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டார்கள். அவர்கள் சத்தமிட்டு தேவனை நோக்கி ஜெபித்த பொழுது தேவன் பாருங்க, அந்த இடத்துல ஒரு ஒரு அதிர்வு உண்டாச்சாம். ஒரு அதிர்வை கர்த்தர் உண்டாக்கினார். ஏன் இந்த அதிர்வு உண்டாச்சு? ஜெபம் பண்ணா பதில், அதாவது ஜெபத்துக்கு பதில் வரணும். ஆனா ஏன் இந்த இடத்துல வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்த இடம் அசைந்தது ஏன் என்று சொல்லுகிறது கேட்டீங்கன்னா, ஒரு வசனத்தை வாசிக்கிற கவனிங்க. சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரத்துல ஆறு ஏழு வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் பதினெட்டு ஆறு ஏழு. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அபயமிட்டார். தாவீது சொல்றாரு, எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அபயம்னா சத்தம், ஒரு பெரும் சத்தம். தேவனை நோக்கி ஒரு பெரிய சத்தம், நான் அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் போய் ஏறிற்று. அல்லேலூயா. அதுக்கப்புறம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது, அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்கள் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது. அல்லேலூயா. அப்போ ஏன் இந்த அப்போஸ்தலர்கள் ஜெபித்த பொழுது அந்த இடம் அசைந்தது கேட்டீங்கன்னா, அவர்களுடைய சத்தம் தேவனுடைய செவிகள்ல போய் ஏறிற்று. பரலோகத்துல அவருடைய ஜெபம் போய் தேவனுடைய செவிகளுக்குள்ள அந்த சத்தம் போன போது ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டு தம்முடைய சிங்காசனத்திலிருந்து கோபம் கொண்டு எழுந்தாராம். தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் கோபம் கொண்டு எழுந்திருக்கும் பொழுது இந்த பூமியில ஒரு அதிர்வு உண்டாகுது. ஒரு அதிர்வு அன்னைக்கு உண்டாச்சு. அவ்வளவு பலமான ஒரு ஒரு சத்தம் அப்போஸ்தலர்கள் போட்ட சத்தம். இன்னைக்கு நீங்க அப்படிதான் நீங்க ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. உங்களை உங்களை பயமுறுத்துகிறது குறித்து நீங்க சோர்ந்து போகாதீங்க, பயப்பட்டு உட்காராதீங்க, ஒரு இடத்துல முடங்கி போகாதீங்க. எழுந்து போய் தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி சத்தம் போடுங்க. ஆண்டவர் உங்களுக்காக எழுந்திருப்பார். அவர் எழுந்தார்னா பிரச்சனைகள் முடிஞ்சிடும், பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும். பாருங்க, ஆஹ் அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல நாம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை பிலிப்பியர் அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அவர் ஒரு குறி சொல்லுகிற ஆவியை கடிந்து கொண்டு அந்த ஆவி அந்த பெண்ணை விட்டு போன பிறகு அந்த அப்போஸ்தலனாகிய பவுலை பிடித்து சிறைச்சாலையில் அடைத்து விட்டுட்டாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த இரவு நேரத்துல அவர்கள் கால்கள் தொழு மரத்துல கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அவர்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி துதித்தார்களாம். அவர்கள் துதித்த பொழுது அந்த இடம் அசைந்ததாம். அவர்கள் அஸ்திபாரத்தை கர்த்தர் அசைய பண்ணினார். காரணம், அவர்கள் போட்ட அந்த ஜெபத்தின் சத்தம் ஆண்டவருடைய செவிகள்ல போய் ஏறினபடினால் ஆண்டவர் சிங்காசனத்திலிருந்து எழுந்தார். நம்முடைய ஊழியக்காரனுக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவர் எழுந்தார். எழுந்த போது அந்த ஒரு அசைவு அந்த இடத்துல உண்டானது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நீங்க ஜெபிச்சாலும் கர்த்தர் எழுந்திருப்பார். தேவனை நோக்கி சத்தம் இடுங்க, ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உங்க பிரச்சனைகளை ஒரு அசைவை கர்த்தர் உண்டு பண்ணுவார். உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் அசைத்து போடுவார். உங்கள் போராட்டங்களை கர்த்தர் ஒரு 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 அசைவை கர்த்தர் கொண்டு வருவார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கெத்செமனே தோட்டத்துல தம்முடைய பாடுகளை குறித்து ஆண்டவரிடத்துல மகா சத்தத்தோடு ஜெபம் பண்ணினாராம். மகா சத்தம், அந்த அந்த வசனம் சொல்லு, மகா சத்தத்தோடு கண்ணீரோடு அவர் ஜெபம் பண்ணினாராம். அந்த இடத்துல பாருங்க, தேவ தூதன் இறங்கி வந்து அவரை பலப்படுத்தினாராம். அல்லேலூயா. அவரை பலப்படுத்தினார். இந்த காலை நேரத்துல நீங்க கூட சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறீங்கல்ல, சோர்ந்து போய் உட்காராதீங்க, பயப்படாதீங்க, எழுந்துருங்க. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளை காட்டில் அவர் பெரியவராய் இருக்கிறார். அவரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்காக தம்முடைய சிங்காசனத்திலிருந்து எழுந்திருப்பார். அல்லேலூயா. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்காக பெரும் பெரும் காரியங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஆகையினால் அந்த காலை நேரத்துல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல உங்க சத்தம் போய் கேட்கும் பொழுது உங்களுடைய போராட்டங்கள் முடிவுக்கு வரும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.